கொளுத்தும் வெயில electrician சொல்றத கேளுங்க, உங்க மோட்டார் தப்பிக்கும், Low VOLTAGE வேணாம். அடிக்கும் வெயில பலர் புதுசா ஏசி வாங்குறதுக்கு காட்டுற ஆர்வத்துல பத்து பர்சன்ட் கூட வீட்டுல இருக்கிற பழைய மின்சாதன பொருட்கள் மேல காட்டுறதே இல்ல. இந்த சூழல்ல பல வீடுகள்ல Low VOLTAGE இருக்கிறதால முதல்ல ரிப்பேர் ஆகிற பொருளா போர் மோட்டார் தான் இருக்குது. இந்த நிலையில போர் மோட்டார்களை எப்படி பாதுகாக்கணும், ஆட்டோமேட்டிக் பயன்படுத்தலாமா, மேனுவல் பயன்படுத்தலாமா, எப்ப மோட்டாரை போடணும் அப்படின்னு மக்களுக்கு புரிகிற எளிய மொழியில electrician சொன்ன தகவல் இந்த Low VOLTAGE நேரத்துல பலருக்குமே தேவையான தகவலா தான் இருக்குது.
நான் சொல்லுங்க, நம்ம மக்கள் வந்து இப்போ ரெண்டு விதமான குழப்பத்தில் இருக்காங்க. ஒன்று ஆட்டோமேட்டிக் இதுன்றது ஒன்று, நார்மல் ஒன்று. இது ரெண்டுல எது எதுனால இதை யூஸ் பண்ணலாம், என்ன பெஸ்ட்?
இப்போ நம்மளை சுற்றி இடம் இருக்கு அப்படின்றாக்கா ஓவர் ஃப்ளோ ஆச்சுனாக்கா நம்ம பக்கத்து வீட்டில் யாருக்கும் வந்து அவங்க டிஸ்டர்ப் இல்லாமல் இருந்தனாக்கா நம்ம மேனுவலாக ஆஃப் பண்ணிக்கலாம், செஞ்சுக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம்.
ம்
இல்லை மற்ற வீட்டுக்கு வந்து நம்ம இந்த ஓவர் ஃப்ளோ ஆகி டிஸ்டர்ப் ஆச்சுனாக்கா அவங்க நம்மளை கேள்வி கேட்பாங்க.
ம்
அப்போ அந்த டைம்ல வந்து நம்ம வந்து ஓவர் ஃப்ளோ ஆகாம கரெக்டாக ஒரு லெவல் இந்த இடத்துல செட் பண்ணிட்டோம்னாக்கா இந்த ஓவர் ஃப்ளோ ஆகிறது அங்கேயே அந்த ஃப்ளோட் வந்து செட் பண்ணிக்கும்.
ம் ம்
இன்னொரு பிரச்சனை என்னன்னாக்கா இப்போ வந்து நைட்ல நம்மளுக்கு வந்து ஷார்ட் வந்து நம்ம மேலே இருக்கிறோம், கீழே ஷார்ட் இருக்குது.
ம்
நம்மளால வந்து நைட்ல நைட் டைம்ல அந்த டைம்ல தண்ணி காலி ஆச்சுனாக்கா நம்ம போயிட்டு போறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்.
ஆ ம்
கஷ்டம்னாக்கா ஏதாவது இருக்கலாம் செய்யலாம். அந்த மாதிரி டைம்ல இது ஆட்டோமேட்டிக்கா இது வந்து ஃபுல்லா இது ஆட்டோமேட்டிக்கா சென்சாரே மோட்டர் ஆன் ஆயிட்டு ஆட்டோமேட்டிக்கா ஃபுல்லாகி அதுவே கட் ஆயிடும்.
புரியுது. ஃபுல்லாயிடும். ம் ம்
இதுதான் இந்த ஆட்டோமேட்டிக்கோட இது.
ஆனா இதுல சிக்கல்னு பாத்தீங்கன்னா என்ன வரும் நினைக்கிறீங்க?
சிக்கல் பாத்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து இந்த அடிக்கடி வருது இந்த சின்ன போர்டு லாஸ், இந்த சின்னதா ஒரு ஃபால்ட் வரும், அவ்வளவுதான்.
ம்
மற்றபடி இந்த சென்சாரை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு ஒரு ஃபால்ட்டும் வரும்.
இப்போ நார்மலா நார்மல் வந்து ஆட்டோமேட்டிக் காட்டிலும் நார்மல் எந்த வகையில பெஸ்டா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
என்ன சொல்றீங்க?
நார்மல் நார்மல் இது இருக்கும்ல, ஆட்டோமேட்டிக் இல்லாம அது அது வந்து டெக்னிக்கல் ஃபால்ட் இதை விட கம்மியா வருங்களா?
ஆமா ஆமா, அதுல டெக்னிக்கல் ஃபால்ட்டு அந்த அளவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பு கிடையாது.
வாய்ப்பு கிடையாது. ம்
இதுல வந்து இந்த இதுல சின்ன ஃபால்ட்டு தான் வரும், ரொம்பலாம் இல்ல, மைல்டா சின்ன ஃபால்ட் தான் வரும். அந்த ஃப்ளோட்டு, இந்த உள்ளுக்கிற ஃப்ளோட்டு கரெக்டா நம்ம உட்கார வைக்கலாம்.
ம்
இப்போ அந்த மோட்டர் இப்போ சொன்னோம் பாத்தீங்களா, இப்போ மோட்டர் போடும்போது ஒரு பால் வந்து கரெக்டா இந்த இடத்துல செட் பண்ணிப்போம்.
ஆமா.
இதுல இருந்து ஒரு முக்காடி இல்ல பாதியில செட் பண்ணி வைப்போம்.
ம்
அது தண்ணி போக போக கரெக்டா அந்த பட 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 நேரத்துல ஒண்ணு மேல வந்துடும், இல்லைன்னா கீழே.
ஆ
அந்த டைம்ல வந்து நம்ம வந்து என்னடா சென்சார் ஒர்க் ஆகலையா ஒர்க் ஆகலையா ஒர்க் ஆகலையான்னு பார்ப்போம். அந்த டைம்ல வந்து இது மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான்.
கரண்ட் பில் சொல்றாங்களேண்ணா, இது ஆட்டோமேட்டிக் யூஸ் பண்ணோம்னா கரண்ட் அதிகமா வரும், நார்மல்ல கரண்ட் கம்மியா வரும் அப்படின்னு சொல்றாங்களா? அது அப்படிலாம் கரண்ட் பில்.
அப்படியெல்லாம் இல்லை ஜி. இது வந்து வோல்டேஜை வந்து கரெக்டா இப்போ வந்து ஒரு டைம்ல வந்து ஃபிளக்சுவேஷன் ஏறும் இறங்கும். இதை வந்து ஸ்டாண்டர்டா ஒரு கரெக்டா இரநூறு வோல்ட் இல்ல இருநூத்தி பத்து வோல்ட் வரா மாதிரி இதை வந்து செட் பண்ணி வச்சுக்கலாம்.
ஓகே. ஆ
அது ஒரு அட்வான்டேஜ் இதுல.
ஆ ஓஹோ.
இன்னொரு டைமர், டைமரும் நம்ம இது இருக்கு.
ஓகே.
டைம் இப்போ நாலு நிமிஷத்துல ரொம்புது அப்படின்னாக்கா டைமர் வச்சு செட் பண்ணி கூட நம்ம அதை இது பண்ணிக்கலாம், அதுவும் பண்ணிக்கலாம் நம்ம.
ஆ அது இது பண்ணிக்கலாம். ஓகே. ஓ, முக்கியமா தண்ணி சேவிங்ஸ் ஆகும் இதனால.
கண்டிப்பா கண்டிப்பா இந்த மாதிரி நம்ம ஓவர் ஃப்ளோ ஆகி தண்ணி பாட்டுன்னு தெரியாம நம்ம விட்டுருவோம்.
ஆ
போட்டுனாக்கா அந்த டைம்ல வேஸ்ட் தான்.
மினிமம் கேரண்டின்னு கேட்டா நீங்க ரெண்டுல எது கொடுப்பீங்க, எது பெஸ்ட்னு சொல்லுவீங்க? ஒரு காமனான பீப்புளுக்கு வந்து இதுக்கு பெஸ்ட்னு சொல்லுவீங்க.
நார்மல் தான் ஜி எனக்கு தெரிஞ்ச பெஸ்ட்டு தான்
நார்மல் தான். அஜாக்கிரதையா இருக்கிறவங்களுக்கு இது.
இது. ஆமாம், தண்ணி மிச்சம் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ, வேற வழி இல்லாம இருக்கவங்க இதை யூஸ் பண்ணிக்க.
ஏன்னா அக்கம் பக்கம் நம்ம டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கணும்.
ஆ,
அப்புறம் எங்கள் தண்ணி எனக்கு சிந்துது, அப்போ சண்டை வரும், அதெல்லாம் இருந்ததுன்னா இது பார்த்துக்கலாம்.
ஆ. அந்த ஷார்ட்டர் வந்து எது மாதிரி பார்த்து வாங்கணும்? அது ஒரு பல வேரியன்ட் இருக்கு. ஆயிரம் ரூபாய்க்கு இருக்கு, ஆயிரத்தி ஐநூறு இருக்கு, நாலாயிரம் ரூபாய்க்கு இருக்கு. ஒரு ஒரு பிராண்டை பொறுத்து இருக்கு.
ஆமாம்,
எது பெஸ்டா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது வந்து அவங்கவுங்க சஜஷன் பொறுத்து இருக்குது, அவங்கவுங்க விருப்பம்.
ம்,
இப்போ ஒருத்தர்கிட்ட காசு இருக்கும், ஒருத்தர்கிட்ட காசு இருக்காது.
ம்.
அவங்க காசு இருக்கிறவங்க அதை சூஸ் இந்த மாதிரி நல்ல பேனலாக வச்சு நம்ம யூஸ் பண்ணுறது ஷார்ட்டோட வரும்.
டிஜி ஷார்ட்டோட டிஜி சில இதுல டிஜிட்டல் மீட்டர் இருக்கு, சில இதுல நார்மல் இருக்கு.
ஆமாம், இது டிஜிட்டல் தான். இதெல்லாம் இதெல்லாம் டிஜிட்டல் தான்.
ரெண்டுக்கு எது பெஸ்டா இருக்கும்? டிஜிட்டலா நார்மல்? எதனால அது இதா இருக்கும்?
நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக நிறைய வெரைட்டி இருக்குது. அதெல்லாம் சொன்ன பார்த்தீங்களா, நம்ம டைமர் செட் பண்ணிக்கலாம்.
ஓ,
அதில் வந்து கரண்ட் வந்து ஃபிளக்சுவேஷன் கரண்ட் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இவ்வளோதான் நம்ம ஃபிளக்சுவேஷன் வரணும்னாக்கா அது கரெக்டாக நம்ம ஃபிளக்சுவேஷன் வர மாதிரி அது ஒரு டைம் பார்த்தீங்கன்னாக்கா நூறு, நூற்றி ஐம்பது, அது மாதிரி இரநூறு ஃபிளக்சுவேஷன் ஏறும் இறங்கும் செய்யன்றதுனால அது வந்து மோட்டர் வந்து அடி வாங்கும்.
லோ வோல்டேஜ்ல ஒர்க் ஆகாம கரெக்டா இது வந்து.
இது வந்து ஃபிளக்சுவேஷன் ஈவனாக கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும் இது நல்லா.
ஓ, இவ்வளோ இருக்கு. இப்போ இந்த லோ வோல்டேஜ்லாம் அதிகமா வருது இல்ல, இந்த டயத்துல எது மாதிரி யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம்,
இது எப்படி யூஸ் பண்ணலாம்?
இது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சப் மோட்டர் பொறுத்த வரைக்கும் நூற்றி எண்பது வோல்ட்டுக்கு மேலே இருந்தால் தான் இது ஒர்க் ஆகுமே.
ம், ம், ம்.
இல்லைனாக்கா உங்களுக்கு நம்ம வந்து அந்த அளவுக்கு நைட்டுக்கு வந்து ஒர்க் ஆகுது வரும்.
ஆ,
சும்மா லைட்டாக தான் ஊற்றும், ரொம்பலாம் ஊற்ற லைட்டாக தான் ஊற்றும்.
ம். ஸோ மேக்ஸிமம் லோ வோல்டேஜ்ல தவிர்த்துறது நல்லது நினைக்கிறீங்க.
தவிர்த்தது நல்லது. ஏன்னா மோட்டருக்கும் நல்லது, நம்ம ஷார்ட்டருக்கும் சீக்கிரமா வீக் ஆகாது.
ஆ.
கண்ட
மோட்டரை காட்டிலும் ஷார்ட் லோடு டெம்பரேச்சர்ல போயிருது.
கம்பல்சரி கம்பல்சரி அடி ஆகும். இப்போ நீங்க பூஸ்ட் பண்ண பூஸ்ட் பண்ண அது பூஸ்ட் பண்ணி கொடுக்குதுல்ல, அதுனா கெப்பாசிட்டி வீக் ஆகும்.
ஆமா, இருக்கிறத விட அதிகமாக இல்லை. ஸோ லோ வோல்டேஜ்ல இந்த மாதிரி இதை தவிர்த்துட்டு வோல்டேஜ் கரெக்டாக இருக்கப்போ மெயின்டைன் பண்றது பெட்டர்.
ஆமா, மெயின்டைன் பண்றது நம்மளுக்கு நல்லது.
நன்றிங்க.